திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் பிள்ளைத்தமிழ் காப்புப்பருவம் நம்மாழ்வார்.
பாடல் சுரும்பு தன் நறவு உண்டு கிண்டும் பசுந்துழாயானை முந்நீர்ப் படிசங்கு இனத்தானை முளரித் தடத்தானை பகரும் திறத்தானை மல்லாடர் பதத்தானை விமலைக்கு இதத்தானை அசக்கரத்தானை மூன்று அஞ்சு அக்கரத்தானை நால் ஐங்கரத்தானை ஐயிரு சிரத்தானை எய்து ஓடத் துறந்தானை உலகம் புரந்தானை உபநிடத நுட்பத்தினால் ஓராயிரம் பாடல் ஓடாது உணர்ந்தே உரைத்தானை மதி அகலு தோய். மாடத் திருக்குருகை ஊரானை வஞ்சரிடம் வாரானை அன்பர்தம்பால் வந்தானை நற்காரி தந்தானை நெஞ்சமே மறவாது வாழ்த்தல் நன்றே.
பொருளுரை: திருமால் பண் இசைக்கும் வண்டுகள் குளிர்ந்த தேன் உண்டு கிளறும் பசிய துழாய் மாலையன். கடலில் படிகின்ற வலம்புரிச் சங்கை இடக்கையில் தரித்தவன். தாமரை மலர் பூத்த பொய்கையிலிருந்து முதலை வாய்ப்பட்ட, யானை அழைத்த வலிமையுடையவன். திருமால் வாணாசுரனை வென்ற களிப்பால் மல்லாடல் என்னும் ஆடலை ஆடிய அடிகளையுடையவன். திருமகளுக்கு இனியவன். அழகிய ஆழிப்படையுடையவன். எட்டு மந்திரத்தான். 20 கைகளையும் 10 தலைகளையும் உடைய இராவணன் மேல் அம்பு ஏவி அவன் ஓடும் படி வெட்டியவன். உலகங்களைக் காத்தவன். இத்தகைய சிறப்புகள் ஒருங்கே அமைந்த திருமாலைப் பற்றி உபநிடதங்களின் உட்பொருள்களைக் கொண்டு ஓர் ஆயிரம் தமிழ்ப்பாடல்களை ஓதாமலே உணர்ந்து உரைத்தவரும், நிலவினது நடு இடத்தைத் தழுவுகின்ற உயரமான மாடங்களையுடைய திருக்குருகூர் நகரினரும், வஞ்சகரிடம் வாராதவரும், அன்பர்களிடம் வந்தவரும், நல்ல காரியார் பெற்றவரும் ஆகிய நம்மாழ்வாரை வாழ்த்துதல் இப்பிள்ளைத்தமிழ் இனிது நிறைவேறும் பொருட்டு நன்றாகும் நெஞ்சமே.